விளம்பர இடை
அந்த தனி விசாரணை குழு என்பது தீவிரமாக விசாரணை என்பது நடத்தி வருகிறது. அதில் முதல் கட்டமாக தேவசம் அன்றைய தினத்தில் தேவச போர்டில் இருந்த 10 பேர் மீது வழக்கு பதிவு என்பதும் செய்யப்பட்டிருந்தன. தொடர்ச்சியாக அந்த 10 பேரும் தற்பொழுது விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றனர். அதில் முதல் கட்டமாக தற்பொழுது 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக கைது நடவடிக்கைகள் இனியும் தொடரும் என அந்த விசாரணை குழு தரப்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் மாயமான தங்கம் குறிப்பாக இதற்கு மூளையாக இருந்து செயல்பட்ட உன்னிகிருஷ்ணன் போற்றி ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரிடம் பெறப்பட்ட அந்த தகவலின் அடிப்படையில் அடுத்ததாக முராரி பாபு, தேவசம் ஆணையாளராக இருந்த முராரி பாபு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணை தொடர்ந்து தற்பொழுது என் வாசு, இவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகியும் அதே போன்று அந்த தேவசம் வாரிய தலைவராக இருந்திருக்கிறார். அவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரும் காலகட்டத்தில் மேலும் பல கைது நடவடிக்கைகள் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.